அந்த நல்லது செய்கிற பூச்சிகளை நம்ம வயலில் வளர்த்துறணும் நல்லது செய்கிற பூச்சிகளை கூலிப்படையாக மாற்றிட்டா அந்த கூலிப்படையே யாரை போட்டு தள்ளிடும் கெடுதல் செய்கிற பூச்சிகளை போட்டு தள்ளிடும் இங்கே கூலிப்படையாக இருக்கிறது செலந்தின்னு சொல்கிற எட்டுக்கால் பூச்சி குளவின்னு சொல்கிற நம்ம வீடில் கூடு கட்டுற செங்குளவி மஞ்ச குலவி மட்டும் கிடையாது வயலில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பேனா நுனியில் பத்து குலவி உக்காருது இந்த குலவிகள் முழுக்க என்ன பண்ணுதுன்னா பூச்சியாக இருக்கட்டும் இலை சுருட்டு புழுவாக இருக்கட்டும் அதுக்குள்ளே போய் முட்டையை போட்டு அதில் குழவி உற்பத்தி ஆகி அந்த புழுவை காலி பண்ணிவிட்டு அதிலிருந்து இருந்து குழவி பறக்குது அப்போ இப்படிப்பட்ட குழவிகள் வயலுக்கு வரணும் செலந்தின்னு சொல்கிற எட்டுக்கால் பூச்சி வயலுக்கு வரணும் பொறி ஒன்றுன்னு சொல்கிற நல்லது செய்கிற பூச்சி வரணும் ஊசி தட்டான் தட்டான் வரணும் இதெல்லாம் வரணும்னா என்ன செய்யணும் நெல் வரப்பில் களைச்செடிங்கிறதே இருக்கக்கூடாது களைச்செடிகளுக்கு பதில் தட்டை பயிருன்னு சொல்கிற காராமணி உட்காந்துருக்கணும் மஞ்ச கலர் பூச்செடி துளுக்க சாமந்தின்னு சொல்கிற செண்டு மல்லின்னு சொல்கிற கேந்தி பூ நிற்கணும் அடுத்தது கம்பு சோளம் மக்காச்சோளம் நெல் வயலுக்கும் இந்த மூணு பயிருக்கும் என்னென்னு சம்பந்தம்னு கேட்காதிங்க இந்த மூணு பயிரில் ஏதாவது ஒரு பயிர் ஒரு லைன் கண்டிப்பாக வரப்பில நிற்கணும் வரப்பில் நான் நடக்கிறதா இது இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரப்போட சைடில் கூட இருக்கலாம் உங்கள் உள் வரப்புல இருந்து நீங்கள் நட்டா எப்படி வளரும்னு கேட்குறீங்க சைடில் இதில் இருந்து நிலத்தில் தண்ணி இருக்கிற இருந்து இந்த வரப்பில் இங்கே ஊனி வச்சா இதில் இருந்து மக்காச்சோளம் இப்படி எந்திரிக்குது மக்காச்சோளம் தட்டைப்பயிருன்னு சொல்கிற காராமணி மஞ்சள் பூச்செடி இந்த மூணையும் வரப்பில் வச்சீங்கன்னா இந்த மூணு செடிக்கு ஆட்டோமேட்டிக்காக கூலிப்படையில் இருக்க நல்லது செய்கிற பூச்சிகள் எல்லாம் உங்கள் வயலுக்கும் வந்துடும் அவங்க தான் உங்கள் வயலுக்கு எல்லை பாதுகாப்பு படை பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவங்க உள்ளே வந்து உங்கள் வேலையை பார்த்துக்குருவாங்க நீங்கள் பூச்சி மருந்து தொட வேண்டிய அவசியமே இல்லை அதுக்கு மீறி நான்லாம் பூச்சி மருந்து அடிச்சடிச்சே பழக்கப்பட்டவன் என் கையை அரிக்குது அப்படின்னா வேப்பம் கொட்ட சாறு வேப்பம் என்ன கிடையாது வேப்ப புண்ணாக்கும் கிடையாது வேப்பங்கொட்டை சாறு வேப்பங்கொட்டையை இடித்து மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு வடிகட்டி அதை அடிக்கிற வேப்பங்கொட்டை சாறு வேப்பங்கொட்டையோட வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உத்தமம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற நம்ம ஊர் நாட்டுப்பூண்டு ரசப்பூண்டு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வேப்பங்கொட்டை அரை கிலோ வெள்ளைப்பூண்டு ரெண்டையும் அம்மி உரல் குழவி கல்லில் இடித்து பழைய காதி வெட்டியில் டைட்டாக கட்டி அதை முங்குகிற அளவுக்கு பத்து லிட்டரு மாட்டு கோமியத்தில் ஊற வச்சிடணும் பத்து லிட்டர் மாட்டு கோமியெல்லாம் கிடைக்கல ரெண்டு லிட்டரு தான் கிடைச்சிச்சு பரவாயில்ல மிச்சம் எட்டு லிட்டரு தண்ணி ஏன்னா கோமியமே கிடைக்கல பத்து லிட்டரு தண்ணி குறைஞ்சபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள் ஒரு நாளும் கவலை இல்லை வடிகட்டி கஷாயம் எடுத்திங்கன்னா இப்போ நம்மள்ட்ட பத்து லிட்டரு வேப்பங்கொட்டை வெள்ளைப்பூண்டு கசாயம் ரெடி அதோட நூறு கிராம் காதி சோப்பு கதற்கடையில் மஞ்சள் கலர் பார் சோப்பு நூறு கிராமம் வாங்கி கரைச்சிட்டோம்னா இப்போ பத்து லிட்டர் வேப்பங்கொட்டை பூண்டு கரைசல் ரெடி இதை பத்து டேங்கு கை ஸ்ப்ரேயர் பவர் ஸ்ப்ரேயர் திருப்பி கிடையாது மத்தியானத்துக்கு மேலே தான் மூணு மணிக்கு மேலே தான் இதை நட்ட பதினஞ்சாவது நாள் மனசுக்குள்ளே முதல் செய்கிற ஆளுங்க இயற்கை விவசாயத்துக்கு அடி எடுத்து வைக்கணுங்கிற ஆள் நட்ட பதினஞ்சாவது நாள் கண்ணை மூடிட்டு அடிக்கலாம் குருத்து பூச்சிக்கும் இலை சுருட்டு புழுக்கும் முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இல்லாத ஆள் பூச்சியை நல்லா அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்னு கொஞ்சம் விளைஞ்ச ஆளுங்க நீங்கள் தேவைப்படும் போது அடிக்கலாம் இதை ஒரு தடவையிலேருந்து மூணு தடவை வரைக்கும் கண்டினியூஸாக அடிக்கலாம் ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த வேப்பங்கொட்டை வெள்ளை சாறு பயிருக்கு மேலே போய் கசப்புத்தன்மை படிஞ்சிருச்சுன்னா பூச்சியால் முட்டை போட முடியாது முட்டையிலிருந்து வெளியே வந்த புழு எல்லாம் ஐம்பது மடங்கு சாப்பிட முடியாது ஐம்பது மடங்கு சாப்பிட்டாலும் அந்த இதில் போச்சுன்னா அது மலட்டுத்தன்மையை உருவாக்கும் அதிலிருந்து வந்த கூட்டுப்புழு பூச்சி போடுற முட்டையெல்லாம் கூமுட்டையாக மாறும் வேப்பங்கொட்டை சாறு வேப்பங்கொட்டை சாறு அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பூச்சி செத்து போச்சான்னு வயலில் பார்த்தோம்னா சாகம்லாம் ஜாகாது பூச்சியெல்லாம் உள்ளே உக்காந்துருக்கு சாப்பிட முடியாமல் பண்ணுறீங்க இந்த எல்லா வேலையும் கூலிப்படையை ரெடி பண்ணி இந்த வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டச்சாரம் இது பண்ணிட்டீங்கன்னா நெல்லுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய விஷயமே தேவையில்லை மூணு வருஷம் நீங்கள் இதாகிட்டிங்கன்னா இப்போ இவரெல்லாம் சித்திர சாரெல்லாம் நெல் வயலுக்கு ஒன்றுமே பண்ணுறது கிடையாது விதைக்க அறுக்க இந்த ரெண்டு வேலை மட்டும்தான் மூணு வருஷத்துக்கு மேலே நீங்கள் உங்கள் வயலை அப்படியே அந்த மண்ணில் இருக்கிற மக்க வைக்கிற உயிரினங்களை உருவாக்கி நல்லது செய்கிற பூச்சிகளை உங்கள் வயலில் உருவாக்கிட்டீங்கன்னா உங்கள் வயல் ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டெபிளைஸ் ஆக ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி இந்த இயற்கை விவசாயத்தில் மகசூல் கம்மி கண்டிப்பாக கம்மி முதல் வருஷத்தில் கம்மி தான் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஏன்னா நம்ம அடித்த அடி உரமும் பூச்சி மருந்தும் அந்த லெவலில் இருக்குது அது மீறி மூணாவது வருஷத்துக்குள்ளே உங்கள் வயலை ரெடி ஆகிடும்